Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். காஃபி ஷாப்ல நிலா மதியையும் தேனையும் பார்த்து பேசி முடிச்சதுக்கு அப்புறமா இங்க தேனு பார்த்தா நிலா கிட்ட மன்னிப்பே கேக்குறாங்க. நாங்க பண்ணதெல்லாம் தப்பு தான் நிலா, அதுக்காக எங்க கிட்ட இப்படி பேசாம இருந்துருவியா? எந்த நோக்கத்துல நீ விவாகரத்து எடுத்தேன்னு தெரியல, அது ஓ விருப்பம், இதுல நான் தலையிடவே விரும்பல. எனக்கு இந்த மாதிரி ஒரு தகவல் வந்துச்சு, நான் கேள்விப்பட்டேன் நீ இந்த மாதிரி விவாகரத்து பண்ண போறேன்னு, அது என்ன வேணாலும் இருந்துட்டு போலாம், நான் அதை பத்தியும் கேட்க வந்தேன். இன்னொன்னு, எங்க கிட்ட இப்படி பேசாம இருக்காதடி, நீ போன்லயாவது ரெண்டு வார்த்தையாவது பேசு, எனக்கு உன் மேல எந்த கோபமும் இல்ல, நீ வேணா எங்க மேல கோபப்பட்டுக்கு என்ன வேணாலும் நினைச்சுக்க, ஆனா என்னால உன்கிட்ட பேசாம இருக்க முடியாது. இந்தா ரெண்டு நாளைக்கு முன்னாடிதான் உன் பிறந்த நாள் வந்துச்சு, வீட்டு முழுக்க உன் நினப்பு தான், நீ வீட்டுக்குள்ள தெரிஞ்சது, என் பின்னாடி தெரிஞ்சது, உன் பிறந்த நாளைக்கு நம்ம வீட்டுல எப்படியெல்லாம் கொண்டாடுவோம் அது எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துச்சு. தயவு செஞ்சு நடந்ததெல்லாம் மறந்துரு நிலா அப்படின்னு சொல்லிட்டு தேனு சொல்லவும், சரிம்மா நான் எதையும் ஞாபகத்துல வச்சுக்கிறல, எல்லாத்தையும் நான் மறந்துறேன். ஆனா இதே மாதிரி நீங்க என்கிட்ட இந்த விவாகரத்து பத்தியோ இல்ல சோழனை ஏதாவது பண்ணிரணும் அப்படின்னு மைண்ட்ல ஏதாவது ஐடியா வச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் தயவு செஞ்சு அழிச்சிருங்க, நானும் பழசு நடந்ததெல்லாம் மறந்துறேன், ஆனா என்னை எங்க வீட்டுக்கு மட்டும் கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், சரிடி நான் வீட்டுக்கெல்லாம் கூப்பிடல, ஆனா என்கிட்ட போன்லயாவது ரெண்டு வார்த்தை பேசு நிலா அப்படின்னு சொல்லி தேனு சொல்லவும், சரிம்மா நான் உங்ககிட்ட போன்ல அப்பப்ப பேசுறேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லிட்டு வா மதி நேராச்சு அப்படின்னு சொல்லிட்டு தேனும் மதியும் பார்த்தா திருவண்ணாமலை கிளம்ப போறாங்க. அப்பதான் நிலா, மா ஊருக்கு கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், ஆமா நிலா வந்து உன்னை பார்த்தோம், இந்த விஷயத்தை பத்தி பேசலான் இருந்தோம், அதுக்கப்புறம் இது உன்னுடைய முடிவு, அது என்னன்னாலும் அதை நீ எடுத்துக்க, அதை பத்தி நானும் பேச விரும்பல, நாங்க ஊருக்கு கிளம்புறோம், என் மேல இருந்த கோவம் உனக்கு போயிடுச்சுல, நீ என்கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டேல, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லி தேனை சொல்லவும், சரிம்மா ஊருக்கு தானே போறீங்க, வாங்க அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா நீங்க ஊருக்கு போங்க, நீங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா தான் உங்க மேல இருக்கிற கோவம் எனக்கு முழுசா குறையும் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், அவ்வளவுதானே நான் அப்ப வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி தேனும் சொல்லிடுறாங்க. தேனும் மதியும் பார்த்தா இங்க சேரன் வீட்டுக்கு வராங்க. வாசல்ல தேனு மதி நிலா சோழன் எல்லாத்தையும் பார்த்ததும் சேரனுக்கு ஒண்ணுமே ஓடல. ஆ வாங்கம்மா வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கூப்பிடவும் தேனும் மதியும் பார்த்தா இங்க வீட்டுக்குள்ள வராங்க. அம்மா உட்காருங்கம்மா அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும் தேனும் மதியும் உட்காந்துருக்காங்க. அண்ணா காஃபி போட்டு எடுத்துட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், ஆ இந்தா போட்டு எடுத்துட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லி வேகமா பார்த்தா சேரன் காஃபி எல்லாம் போட்டு எடுத்துட்டு வராரு. அதுக்குள்ளேயும் பார்த்தா தேன் இங்க சேர்ல உட்காந்துக்கிட்டே வீடை சுத்தி முத்தி பாக்குறாங்க. வீடோடைய நிலைமை என்ன இப்படி இருக்கு, வீடு பார்த்தா மழை பெஞ்சா இடிஞ்சு உடைஞ்சு விழுந்துரும் போல, இந்த நிலைமையில இருக்கு, இந்த வீட்லயா இருக்கா, எப்படி வசதியான வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருந்தா, ஏசி ரூம்ல இருந்தவ இந்த வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருந்தாலும் இப்படி வெக்கை அடிக்குது, ஏதோ ஃபேன்ல இருந்து காத்தும் வர மாட்டேங்குது, உடஞ்ச டிவி ஓட்ட வீடு இதுக்குள்ளே இருந்துகிட்டு இருக்கா, என்ன டேஸ்டோ கருமோ, அந்த சோழன் கிட்ட அப்படி என்னத்த இருக்குன்னு சொல்லி இந்த வீட்டுல வந்து இருந்துகிட்டு இருக்கான்னு தெரியல அப்படின்னு சொல்லி தேனு பார்த்தா மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா வீடையே சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், இல்ல நீ ஒன்னும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தேனு மழுப்பவும், என்னடா அப்படி வசதியா வாழ்ந்தவ இந்த வீட்டுல எப்படி இருக்கான்னு அதைத்தானே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி தேன் அமைதியா இருக்காங்க. சேரனும் பார்த்தா காஃபி போட்டு எடுத்துட்டு வந்துடுறாரு. இந்தாங்கம்மா காஃபி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா காஃபியை குடிக்கவும் ரெண்டு பேரும் பார்த்தா காஃபி குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா நடேசன் வராரு. என்ன வெளியில கார் நிக்கிது, வாசல்ல செருப்பெல்லாம் கிடக்கு, வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்களோ அப்படின்னு சொல்லி வேகமா உள்ள வந்து பாக்குறாரு. இங்க பார்த்தா தேனும் மதியும் உட்காந்துருக்காங்க. மதியம் ஏற்கனவே பார்த்தா நடேசன் பார்த்திருக்காரு. இங்க தேனை பார்த்ததுமே நடேசனுக்கு அவ்வளோ ஒரு அதிர்ச்சி. கண்ணுல பார்த்தா அவ்வளோ ஒரு பயங்கரம் தெரியுது. இவங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க நடேசன் வாசல் நின்னு பார்க்கவும், அங்கிள் உள்ள வாங்க, என்னுடைய அம்மா அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், யார் இவர் அப்படின்னு சொல்லி தேனி கேக்குறாங்க. சோழனுடைய அப்பா இவர் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா சொல்லவும், ஓ அப்படியா, வணக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க தேனு சொல்லவும், ஆ வணக்கம்மா அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா நடேசன் சொல்றாரு. அவங்கள பார்க்கவும் நடேசனுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா அவங்க தான் வந்துட்டு நடேசனுடைய கூட பிறந்த ஒரு தங்கச்சி. அதாவது நடேசனுடைய அப்பாவுக்கு ரெண்டு மனைவிகள். அதுல ஒரு மனைவிக்கு பிறந்தவர் தான் நடேசன், இன்னொரு மனைவிக்கு பிறந்தவங்க தான் தேனு. ஆனா தேனுக்கு வந்துட்டு இவங்க தான் அண்ணன் நடேசன் அப்படின்னு தெரியாது. தேனு சின்ன பிள்ளையா இருக்கையில நடேசன் பார்த்திருக்காங்க. அப்ப வந்துட்டு தேனுக்கு ரொம்ப விவரம் தெரியாத வயசு. அதனால நடேசனை பார்த்தா அவ்வளவா தேனுக்கு ஞாபகமே இருக்காது. தேனை பத்தி அவங்க அப்பா எல்லா விஷயமும் சொல்லியிருப்பாரு. நடேசன் கிட்ட தேனை பத்தி அவங்க அப்பா நிறைய பேசியிருப்பாரு. அதுக்கப்புறம் ஒரு சூழ்நிலைனால இங்க நடேசனுடைய அப்பா கிட்ட இருந்து அவங்களுடைய ரெண்டாவது மனைவி பிரிஞ்சு போயிருவாங்க. கூடையே பார்த்தா தேனையும் கூட்டிட்டு போயிருவாங்க. அதனால தேனுக்கும் இவருக்கும் எந்த விதமான ஒரு தொடர்பும் இல்லாம இருக்கும். தேனுடைய போட்டோ எல்லாமே பார்த்தா இங்க நடேசன் கிட்ட அவங்க அப்பா அடிக்கடி காமிச்சு பேசிக்கிட்டே இருப்பாரு. ஆனா தேனு மட்டும் நடேசனை பார்த்திருக்க மாட்டாங்க. தேனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு முன்னாடி வரைய நடேசன் தேனுடைய போட்டோ எல்லாத்தையுமே பார்த்திருப்பாரு. நடேசன் அப்பாவுடைய ரெண்டாவது மனைவி அவங்களுடைய மக தான் தேனு. இவங்க மூணு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட போட்டோவெல்லாம் பார்த்தா நடேசன் பார்த்திருக்காரு. நடேசன் அப்பா தேனை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி தேன்மொழி திருவண்ணாமலையில இருக்கா, திருவண்ணாமலையில தான் படிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லா விவரத்தையும் பார்த்தா இங்க நடேசனோடைய அப்பா நடேசன் கிட்ட ஏற்கனவே சொல்லியிருப்பாரு. அதனாலதான் நடேசன் பல வருஷம் கழிச்சிட்டு தேனை பார்க்கவும் அவருக்குள்ள அவ்வளவு ஒரு அதிர்ச்சி. கிட்டத்தட்ட நடேசனுடைய கூட பிறக்காத தங்கச்சி தான் தேனு. அவங்கள பார்த்ததுனாலதான் நடேசனுக்கு அவ்வளவு ஒரு அதிர்ச்சியா இருக்கு. நம்மளுடைய தங்கச்சி இது அப்படின்னு சொல்லிட்டு நடேசனுக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. பார்த்துக்கிட்டே நிக்கிறாரு. என்ன இவர் நம்மளை எப்படி பார்த்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தேனுக்கு பார்த்தா கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு. சரி நிலா, எனக்கு நேராச்சு, அங்க வீட்டுல அப்பா வேற தேடுவார். நான் இங்க சென்னை வந்தது ஒரு ஃப்ரெண்டை பாக்குறேன்றதுக்காக தான் வந்தேன். நான் இங்க உன்னை பாக்குறேன்ற அந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா அவ்வளவுதான், அப்பா அப்பா ரொம்ப அப்புறம் கோவப்படுவாரு, அதை விட தாசு. சரி மதி நேராச்சு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தேனு சொல்லவும், ஆ சரிங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி தேனும் மதியும் பார்த்தா கிளம்புறாங்க. போகையில கூட நடேசன் கிட்ட ஆ நாங்க போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி தேன் சொல்லவும் ஆ போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க நடேசனை பார்த்தா சொல்லிக்கிட்டு இருக்காரு. தேனும் மதியும் திருவண்ணாமலை கிளம்பி போயிடுறாங்க. இங்க நடேசன் உள்ள ரூமுக்குள்ள வராரு. அங்கே மேல இருக்கிற அந்த இரும்பு பெட்டி எடுக்கிறாரு. அந்த இரும்பு பெட்டிக்குள்ள இருந்து ஒரு சில போட்டோஸ் எல்லாம் இருக்கு. அந்த போட்டோவை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த போட்டோல தேனு, தேன்மொழியோட அப்பா, அதாவது நடேசனோடைய அப்பாலாம் சேர்ந்து நிக்கிற அந்த போட்டோ இருக்கு. ஆனா நடேசன் கூட வந்து அவங்க நிக்கிற மாதிரி போட்டோ கிடையாது. இந்த போட்டோவெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. பார்த்துக்கிட்டு இருக்கையில நம்மளுடைய கூட பிறந்த தங்கச்சி மகளா நிலா, நிலா அப்ப நம்மளுடைய தங்கச்சி மகளா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் அவங்கள பத்தி நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு.